விதிமுறைகளை மீறி கார் ஓட்டியதா சர்ச்சைக்குரிய Youtuber T T F Vasan கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே காஞ்சிபுரம் பகுதியில் ஆபத்தான முறையில் இருசக்கர வாகனத்தை செலுத்தி விபத்தை ஏற்படுத்தியதா சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு பல நாட்கள் வந்து சிறை தண்டனைக்கு பிறகு T T F Vasan வெளியவும் வந்தார். அவர் பல முறை ஜாமீன் கோரியும் கிடைக்காம இறுதியா பத்து ஆண்டுகள் இருசக்கர வாகனத்தை இயக்கக்கூடாதுன்னு நிபந்தனை விதிக்கப்பட்டு ஜாமீன் அளிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து காரில் செல்லும் போது செல்போன் பேசியபடி வாகனத்தை இயக்கிய காரணத்தினால T T F Vasan மதுரையில மீண்டும் அதிரடியாக கைது செய்யப்பட்டு இப்போ ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு.
டேய் கோபால், சைலண்டா.
அடுத்து பார்க்க போற அக்கா ஆபாசத்துக்கும் கிளுகிழுப்புக்கும் பேரு போனவங்க. அதாங்க நம்ம விஜே ஸ்வேதா அக்கா. சொல்லவே கூசுற அளவுக்கு ஆபாச பேட்டி. இவரோட பேட்டியால இளம் பெண் தற்கொலை முயற்சின்னு பல வழக்குகளில் கைது செய்யப்பட்டு காவல்துறை வந்து விஜே ஸ்வேதாவை சிறையில் அடைச்சாங்க.
பொறுக்கி பசங்களாம் என்ன எதிர்பார்க்கறாங்க?
இப்போதைக்கு இருக்கிற பசங்க என்னத்த எதிர்பார்க்குறாங்க? ஓயோ எதிர்பார்க்குறாங்க.
ஐயோ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
அடுத்ததா கேஜிஎஃப் விக்கி. ராஜா பவுத் மாதிரி அப்படிங்கிற டயலாக்கால சோசியல் மீடியால பிரபலமானவர் வண்ணாரப்பேட்டை எம்சி ரோட்ல என்என் கார்டன் பகுதியில் இருக்கக்கூடிய கேஜிஎஃப் விக்கி.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
இவர் கேஜிஎஃப் அப்படிங்கிற பேர்ல துணிக்கடையும் நடத்திட்டு வர்றாரு. கேஜிஎஃப் விக்கி ஏற்கனவே பெண் அளித்த புகார்லையும் குழந்தை தொழிலாளர்களை கடையில வேலைக்கு வச்ச புகார்லையும் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அடிக்கடி குற்ற வழக்குகளில் சிக்கிட்டு வரக்கூடிய கேஜிஎஃப் விக்கியும் டிடிஎஃப் வாசனும் நெருங்கிய கூட்டாளிகள் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பப்ஜி மதன். ஆபாச வார்த்தைகள் மூலமா ஆன்லைன் ஸ்ட்ரீமிங்ல பப்ஜி விளையாடி கோடிக்கணக்கில் பணத்தை சேர்த்து வந்த யூடியூபர் மதனை அதிரடியா தட்டி தூக்குனாங்க காவல்துறை. சிறுவர்கள் பெண்களை குறிவச்சு வீடியோ கேம் மூலியமா விபரீதத்தை வளர்த்தவர் தான் பப்ஜி மதன். பிரியாணி மேன் ராபி. செம்மொழி பூங்கா குறித்தும் டெய்லர் அக்கா மற்றும் உணவு பிரியர் இர்ஃபான் போன்றவங்களை இழிவுபடுத்தும் வகையில ஆபாசமான காணொலியை யூடியூப்ல பதிவிட்டதால பிரியாணி மேன் யூடியூப் சேனல் உரிமையாளர் அபிஷேக் ரபி கைது செய்யப்பட்டார். அவரோட கைதுக்கு பின்னாடி அரசியல் அழுத்தங்கள் இருப்பதாக ஆதரவாளர்கள் குரல் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. திருச்சி சாதனா. சாதாரண பெண்ணாக இருந்த இவங்க சாதனை பெண்ணாக மாற முக்கிய காரணம் ஆண்களோட சபலம் தான். உழைச்சு வீடு கட்ட முடியாதுன்னு உணர்ந்த இவங்க கவர்ச்சி காட்டி பல கோடிகள்ல வீடு கட்டி இருக்காங்க. அவங்களோட யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல குளிக்கும் வீடியோவை பதிவிட்டதோட ஃபேஸ்புக் லைவ்ல அரைகுறை ஆடைகளோட ஆபாசமா பேசி தொடர்ச்சியா வீடியோ போட்டுட்டு வந்தாங்க. அதிலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் திருச்சி சாதனா ஆபாசமாக பேசி யூடியூபில் வெளியிட்ட சில வீடியோக்கள் தான் பிரச்சனையாகியுள்ளது. அதையடுத்து சாதனாவை குளித்தலை காவல் நிலையத்திற்கு வரவழைத்தனர் போலீசார். தங்களது பாணியில் அன்பான அறிவுரைகளை வழங்கினர். உடனே நான் இது போன்ற ஆபாச வீடியோக்களை இனிமேல் வெளியிட மாட்டேன் என்று எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்த சாதனா அதையே பேசி ஒரு வீடியோவாகவும் வெளியிட்டிருந்தார். அடுத்ததா திவ்யா கள்ளச்சி. கண்டரோலி கார்த்தி என்ற அடைமொழியோடு பிரபலமானவர் திவ்யா கள்ளச்சி இருவருக்கும் சுகந்தி என்பவருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்தது. இதனால் ஒருவருக்கொருவர் அடிக்கடி தாக்கி வீடியோக்களை வெளியிட்டு சண்டை போட்டு வந்தனர். இந்த நிலையில் மோதல் முற்றியதால் திவ்யா கள்ளச்சி சுகந்தி குடும்பத்தோடு தவறான தொழில் செய்வதாக அவதூறு பரப்பினர். இதனால் வழக்கு பதிவு செய்து காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். ரவுடி பேபி சூர்யா. ஆபாசமான பேச்சு மற்றும் ஆபாசமான செய்கைகள் அடங்கிய வீடியோக்களால் ஏராளமான ரசிகர்களை பெற்றவர் ரவுடி பேபி சூர்யா.
இவர் அவ்வப்போது சர்ச்சைகளிலும் சிக்கி வந்தார். இந்த நிலையில்தான் விபச்சாரம் தொழில் செய்ததாக போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் கோவையை சேர்ந்த யூடியூபர் சித்ராவுக்கும் மிரட்டல் விடுத்ததாக போலீசார் சூர்யா மற்றும் அவரது கணவர் சிக்கா என்பவரையும் மீண்டும் கைது செய்தனர். இவர்களைப் போலவே ஆபாசமாக பேசுதல், பொதுவெளியில் கண்ணிய குறைவாக நடந்து கொள்ளுதல் போன்ற குற்றத்திற்காக காவல் நிலையம் வரை சென்று கண்டனத்திற்கு உள்ளானவர் விஜே குட்டிமா. irfan போன்ற அரசியல் பின்புலம் உள்ளவர்கள் சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பித்து விடுகின்றனர். ரசிகனின் ரசிகன் மணி என்பவர் சில மாதங்களுக்கு முன்பு தனது ரசிகையுடன் ஆபாசமாக வீடியோ கால் பேசியதாக சர்ச்சையானது. ஆனால் யாரும் புகார் கொடுக்க முன்வராததால் அந்த விஷயம் வெறும் பரபரப்பு செய்தியாகவே கடந்து சென்றது. டிடிஎஃப் வாசன் செய்த அதே தவறைத்தான் விஜே சித்துவும் செய்வதாக பெண் வழக்கறிஞர் கொடுத்த வழக்குகளும் இன்னும் விசாரணையில் தான் இருக்கிறது. ஜிபி முத்து போன்றவர்கள் வெறும் ஆபாசத்தை மட்டுமே முதலீடாக வைத்து புகழடைந்ததாக நீண்ட நாட்களாகவே குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. என்னதான் சமூக வலைதளங்களில் பெயரும் புகழும் சம்பாதித்தாலும் அதை சரியான முறையில் பயன்படுத்தாத வரைக்கும் சர்ச்சைகளும் ஓயப்போவது கிடையாது. நன்றி.